ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்மளுடைய நாகாஸ் ஒன்லி நேச்சுரல்ல ஒரு சூப்பரான ப்ராடக்ட் பற்றி உங்களுக்கு சொல்லிடுறேன். ஏன்னா இப்போ இதுதான் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஆர்டர் கொடுத்துட்டே இருக்காங்க. இது வந்து நம்மளுடைய இம்யூனிட்டி பூஸ்டர். இந்த இம்யூனிட்டி பூஸ்டர் யூஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பெனிஃபிட்ஸ் இருக்குது. இதோடைய பேர்லேயே உங்களுக்கு தெரியும், நம்மளுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை நல்லா அதிகப்படுத்தும். இன்னொன்று வந்து நம்மளுக்கு உடனே சளி பிடிக்குது, இல்லை இருமல் வருது, காய்ச்சல் வந்துகிட்டே இருக்கு, தலைவலி அதிகமாக இருக்கு. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா எழுந்திருக்கும் போதே, காலையில தூங்கி எந்திரிக்கும் போதே தலைவலியோடு எந்திரிப்பாங்க, தலை பாரமா இருக்கு, நீர் கோத்துக்குச்சு, இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. இப்போ பெரியவங்களாகட்டும் சின்னவங்களாகட்டும் மூச்சை இழுக்கும் போது பார்த்தீங்கன்னா சளி பிடிச்ச நேரத்தில் கர்ற கருன்னு ஒரு மாதிரி சவுண்டெல்லாம் வரும். சில குழந்தைங்களுக்கு வந்து ரன்னிங் நோஸ் இருந்துகிட்டே இருக்கும், அவங்களுக்கு தொடச்சு தொடச்சு மூக்கே புண்ணா போயிடும் பிள்ளைங்களுக்கு. இந்த மாதிரி அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மூச்சு விடுறதுக்கு சில பேருக்கு வந்து சளி பிடிச்சிச்சுன்னா நம்மளுக்கு ப்ரீத் பண்றதுக்கு ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கும். இந்த மாதிரி எந்த பிரச்சனைகள், சளி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், சில குழந்தைங்க பார்த்தீங்கன்னா வீசிங் இருக்கு அப்படின்னு சொல்லி அதை குடிச்சு எங்க பிள்ளைக்கு சரியா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆஸ்துமா இருக்கு அவங்களுக்கு வந்து நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு இந்த சளி, இருமல், தலைவலி இந்த மாதிரி எல்லாத்துக்குமே இது சூப்பராக இருக்கும். இதை யூஸ் பண்ணுறதும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸி. இதோடைய டேஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா நம்ம டக்குன்னு குடிச்சிடலாம், அந்த மாதிரி தான் இருக்கும். இதை வந்து கொஞ்சமாக எடுத்து தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வச்சுட்டு வெறும் தண்ணியை அப்படியே நம்ம ஃபில்டர் பண்ணி குடிச்சிக்கலாம் இதை. இல்லை உங்களுக்கு ஏதாவது இனிப்புக்கு வேணும் அப்படின்னா பனங்கற்கண்டு இல்லை கருப்பட்டி இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். இதை சும்மாவே குழந்தைங்க குடிச்சிருவாங்க, நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும் இது. இதை வந்து நம்ம ஃபுல் டே எப்போ வேணாலும் எடுத்துக்கலாம் இதுக்கு. ஏன்னா இது வந்து மெடிசன் கிடையாது. நம்ம நார்மலாக ஒரு ஃபுட்டு எப்படி நம்ம டெய்லி யூஸ் பண்ணுறோமோ அது மாதிரி தான் இதுவும். ஸோ இதை வந்து நீங்கள் ஒரு நாளைக்கு எத்தனை வாட்டி வேணாலும் எடுத்துக்கலாம், எப்போ வேணாலும் எடுத்துக்கலாம். மெயினாக நீங்கள் காலையில் எழுந்திரிச்ச வந்து இந்த டீ காஃபிக்கு பதில் இதை நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் கண்டிப்பாக சொல்கிறேன், இந்த காஃபியும் டீயும் சரி, அதுலேயும் முக்கியமாக காஃபி அதிகமாக எடுத்துக்க எடுத்துக்க உங்களுக்கு வந்து இது எலும்பு பிரச்சனை வரும், அயன் சத்து உடம்புல சேரவே சேராது, ஆன்சைட்டி சொல்கிறோம் பாருங்க, நைட்டில் திடீர்னு மொழி போகிறோம், அப்புறம் தூக்கமே வராது, தூக்கம் கெட்டு போகும், ரொம்ப நேரத்துக்கு தூக்கமே வராமல் இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எப்பவுமே வந்து ஏதோ எதுவுமே பிரச்சனையா இருக்காது குடும்பத்தில், ஆனால் பிரச்சனை இருக்கா மாதிரியே ஒரு மைண்ட் இருக்கும் நம்மளுக்கு, ஏதோ சோகத்திலேயே கிடப்போம். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கெஃபைன் அதனால நம்மளுக்கு அதிகமாக வரும். அதெல்லாம் வந்து நிப்பாட்டிட்டு இந்த மாதிரி விஷயங்கள் எடுத்துக்கும் போது நம்ம நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும், உங்களுக்கு வந்து உடம்புல வந்து அவ்வளோ ரிலாக்ஸாக இருப்பீங்க நீங்கள். ஸோ இதை எடுத்துக்கும் போது தான் அது தெரியும். இப்போ புதுசாக ஆர்டர் கொடுக்குறவங்க தான் பார்த்தீங்கன்னா கால் கிலோ அரை கிலோ இப்படி வாங்குவாங்க. ஆல்ரெடி இதை யூஸ் பண்ணி அந்த பெனிஃபிட் தெரிஞ்சவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் டீ காஃபியை நிப்பாட்டிட்டு இதை மட்டுமே ரெகுலராக எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி நம்மளுடைய கால்சியம் பவுடர் ரெகுலராக எடுக்கிறவங்களும் இருக்காங்க. ஸோ இந்த கிளைமேட்டுக்கு, இந்த கிளைமேட்டுன்னு கிடையாது, இது ரொம்ப முக்கியம் இந்த கிளைமேட்டுக்கு. எந்த கிளைமேட்ல வேணாலும் இந்த இம்யூனிட்டி பூஸ்டர் நீங்கள் எடுத்துக்கலாம். இதோடைய ரிசல்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்கும். ஸோ உங்களுக்கும் இப்போ நான் சொன்ன பிரச்சனைகள்லாம் இருக்குது அப்படின்னா இந்த இம்யூனிட்டி பூஸ்டர் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம வந்து வெளிநாடுகளுக்கு நம்ம அனுப்பிச்சிட்டு இருக்கோம். தமிழ்நாடு பாண்டிச்சேரிக்குள்ள மட்டும் உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கில் வரும், கொரியர் சார்ஜ் கிடையாது. ஸோ நீங்கள் எங்கே இருந்தாலுமே ஆர்டர் கொடுக்கலாம். இதை வந்து இந்த ப்ராடக்ட்டோட சேர்த்து நம்மகிட்ட என்னென்ன இருக்குது அப்படின்றத கான்டாக்ட் நம்பர் நான் உங்களுக்கு கமெண்ட்ல பின் பண்ணுறேன், கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you.